எடுத்து விடவா? நானே பாடுறேன். வரா வரா பூச்சாண்டி ரயில் வண்டியிலே. அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது. வரா வரா பூச்சாண்டி ரயில் வண்டியிலே, அந்த பூச்சாண்டி இதுதான். தியா மகளுக்கு ஒரு ஒரு ஸ்பெ ஸ்பெஷல் பாட்டு இருக்குது. அப்படியா? வெயிட் பண்ணுங்க அக்கா. பாட்டை கேட்டுட்டு தூங்குங்க. இப்போ தான் தூக்கம் போகும் உங்களுக்கு. அப்படியா? சரி பாடட்டும், கேட்போம். அவர் பாட்டு பையாக எழுதுவார். எடுத்து விடுங்க அங்கிள் சங்கீதத்தை. அப்படியா? வருவார் வருவார். என்னாச்சு இன்னைக்கு பழனி ஆளை காணோம். டியா பழனி எங்கேயும் பார்த்தியா? இந்த அக்கா உங்கள் பாட்டுக்காக வேண்டி ஆவலோட வந்திருக்காங்க. பாடுங்க. பாடலை கேட்க ஆவலாக இருக்கேன். என்னை விட்டு ஓடி போயிடாதீங்க ஐயா. உங்கள் பாட்டை கேட்க ஓடோடி வந்தேன். என்னை ஏமாற்றி விடாதீர்கள் ஐயா. ஆள் தொத்த தொத்த பூபதி இந்த அமதா அந்த அமத தொத்த அன்பா எனக்கு மெசேஜ் பண்ணி இருக்கே காணமாக்கா. எப்போ எப்போ பண்ணாப்ல?
ஆள்தோட்ட பூபதி நானடா. அந் சூப்பர் பாட்டு. அந்த அமரன் தோட்ட பூபதியும் நானடா. சூப்பர் சூப்பர் ஐயா, சூப்பர் பாட்டு. பூபதியும் நானடா. Super super. எப்போ மெசேஜ் பண்ணாப்ல? எத்த எப்போ எப்பதியா? அடடா அடடா, அருமை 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 அருமை, சூப்பர். உண்மையாலுமே இந்த பாட்டு சூப்பராக இருக்கும் தியா. பார்த்து பார்த்து ஒன்று பாதத்துமா கேட்டு பாட்டு ஒன்று நான் பாடட்டுமா வானிலவ கேட்டு அந்த பாடல். ஐயோ, கரெக்டாக தான் பாட்டை போட்டேன் ஐயா. ஐயோ, பாட்டை கரெக்டாக தான் போட்டேன் ஐயா. சூப்பர் பாட்டை கெடுக்கிறீங்களே ஐயா. தியா மகிழ்ச்சி. தியாவுக்காக போடுறீங்க. இந்த எந்த வீடியோக்கு மெசேஜ் பண்ண?